கலைமகள் பொருளே உன்னை அவனுக்கு ஆளில்லையோ? விலையில் மாளிகையில் உன்னை மீட்டவோ விரலில்லையோ? கலைமகள் பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ? கலைமகள் பொருளே நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட? நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட? ஏனோ துடிக்க ஏனோ துடிக்க சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே, அது தாய்மையின் மூலமாய் விளங்கட்டுமே. குன்றிருத்த விளக்குடையாக கோடி கோடி இன்பங்களை பெறும் குடமகளாக குமரக்கடவுள் துணைகள் வாழ்வாயாக. அங்களவு செந்தாமரை அழகு வளர என்னை அகமும் வரவேற்றது மிக மகிழ்வாய் ஏற்றுக்கொண்டு நான் உனது புகழ் பெயர் இவை வாழ்வுக்கான வகை கிடைத்தால் ஏற்றுக்கொள்வாய் என்று காரணம் ஆபத்து பொதுவாத பிள்ளையும் அருமசி பொதுவாத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருவழி கொள்ளாத சீடனும் பாவத்தை தீராத நிறுத்தமும் அந்த ஏழுமே உலகத்திலே இருந்தும் இல்லை என்று சொன்னார்கள். ஆகவே தாங்கள் பயனோடு வாழ வேண்டும் என்பதற்காக தாங்களும் சில விவரங்களை கேட்டு தெரியலாம் என்று நினைக்கிறேன். கேட்கலாம்.
தொட்டனைக்கு ஒரு மனிதக்கினி மாந்தருக்கு கற்றனைக்கு ஒரு அறிவு ஆடுன்ற வள்ளுவனை முதுமொழி கிடந்த தேவலோகவாசி பூலோகத்தை நாடி வந்து valli பண்ணி சந்திச்சு பேசணும் அப்படின்னு வந்திருக்கீங்க. கண்ணீரெல்லாம் வியாபாரிக்கும் கற்றவர்களுக்கெல்லாம் மூன்று கண்ணா, எண்ணையில் தியாகிகளுக்கு ஏழு கண்ணாகும் என்ற மனம் குவித்து நாணமிகை அறிந்தவர்களுக்கெல்லாம் அநேக கண்கள் லாபம் என்றார்கள் முன்னோர் என்பதற்கிணங்க நடந்தது, நடந்து முடிந்தது, நடக்க இருப்பது ஒரு காலமும் அறிந்துட்ட தாங்கள் என்னிடத்தில் கேட்க நினைப்பது தெரிந்து கொள்ளவா, இல்லை தெரிய வைக்கவா, இல்லை தெரிந்தவனா என அறியவா அப்படின்ற ஒரு அவா. அவா என்றால் ஆசை மனிதர்களை கொண்டு தாங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து விவரத்தை பொறுத்து பதிலாகப்பட்டது இங்கிருந்து வரும். கேளுங்கள்.
கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்டது எல்லாமே கொடுக்க முடியுமா? அதனால மாதே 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 மாதே
மாதே மாதே.
தந்தை தாயின் பேரெதுவோ போதே சொல் இப்போ.
தாயே
பருவ காலத்தில்
இட்டமடன் எல்லையில் என்றெழுத விட்ட சிவனும் செத்து விட்டாலும் முட்ட முட்ட பஞ்சமே ஆகிடும் பார வாழ்க்கை அல்லாத நெஞ்சே நீ கலங்காதே என்று விஸ்பிரகாரம் வாழ்க்கை இருக்கட்டும் என்று பிறந்தவுடன் அக்கி உணர்வதற்கு கவி பாடினாலே அவை மூதாட்டி அவளுக்கு பொறுமை இல்லையா உலகில்?
இட்ட தலையில் என்பதும் சென்று சென்று சிவனும் சென்று விட்டான் அப்படின்னு சொன்னாரே அப்படி. ஆனால் அந்த சிவனுக்கே சோதனை வந்ததால் ஏன் என்ன காரணம்? சொல்லால் அடிபட்டார், வில்லால் அடிபட்டார், செருப்பால் அடிபட்டார். நல்லா கவனிக்கணும்.
சொல்லுங்க.
சத்தம் சொல்லால் அடிபட்டார், வில்லால் அடிபட்டார், கல்லாலே அடிபட்டார், செருப்பால் அடிபட்டார். ஏன், என்ன காரணம்?
அப்பா அம்மா இல்லை.
அட அனாத கடவுளே, கவிஞர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் எழுதியிருந்தார்.
வில்லால் அடிக்க வெகுண்டவன், செருப்பால் அடிக்க, கல்லால் அடிக்க இக்காசிகள் எல்லாம் தில்லை அம்பலவாணவருக்கு அன்னை பிதா இல்லாததாலவோ இங்கதான் நடந்தது. வில்லால் அடிச்சா எதற்காக?
அம்மா, அர்ஜுனன் வந்து தவம் பண்றான், அர்ஜுனன் தவம் பண்றான். அர்ஜுனன் தவம் பண்ணும் போது அவன் எதுக்காக தவம் பண்ணா? பாசுக்கு பதவனை கடையை வாங்குறதுக்காக, பாசு கடையை பாசுல கடையை வாங்குறதுக்காக தவம் பண்ணா. இதை யாரு எடுத்தா? துரியோதனன் எடுத்தான்.
ம்
யாரை ஏவி விட்டா? என்ன ரூபத்துல வந்தா? அவன் பன்றி ரூபத்துல வந்தா. பன்றி ரூபத்துல வந்தவனே சிவன் என்ன பண்ணாரு? நம்மளை நோக்கி தவம் பண்றானே, இது ஆக நம்மளை நோக்கி தவம் பண்ணக்கூடியவனை உடனே அவனை போய் காப்பாற்றணும்னு சொல்லி வேடுவனாக வந்தார்.
ஆமா.
சரியா?
ம்
ஆக வேடுவனாக வந்தார். வேடுவனாக வந்து அவன் என்ன பண்ணிச்சான்? ஒருத்தே முன்னால் அடிச்சான். யாரு?
முன்னால் இருந்து அடித்தவன் தான் அர்ஜுனனாகப்பட்டவன்.
அர்ஜுனன் முன்னால் அடிச்சான்.
கதையை கேட்கலாம் நீங்க சொல்றீங்கன்னா கதை தெரியாம சொல்லவும் கூடாது, கேட்க கூடாது. முதல் முறை வந்து தெரியும், ரொம்ப பேரு தெரியாம கேட்கிறாங்க.
இல்லம்மா, ஒரு
அதைத்தான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், தெரிந்தும் தெரியாது போல, புரிந்தும் புரியாது போல, அறிந்தும் அறியாது போல.
ஒரு விஷயத்தை வந்து எது ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது தெரியாத பேசுறவன் முட்டாள்தனமானவன். உண்டா இல்லையா? ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தன் முன்னாடி அடிச்சான், ஒருத்தன் பின்னாடி அடிச்சான். ஆக மொத்தத்துல அந்த பன்றி இறந்து விட்டது.
ஆமா.
ரெண்டு பேருக்கு சண்டை.
ம்
யார் யாருக்கு? உனக்கு எனக்கு. உனக்கு எனக்கு சண்டை. உங்களை சொல்லல நான். ஏன் அப்படின்னா அர்ஜுனனுக்கும் சிவனுக்கு சண்டை, வேடுவனாக வந்த சிவனுக்கு சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை. நான் அடிச்சது எனக்கு தானா சொந்தங்கிறான் வேடுவனாக வந்த சிவன். அர்ஜுனன் என்ன சொல்றான்? என் தவத்தை கெடுக்க வந்த இது எனக்கு தான் சொந்தங்கிறான். ரெண்டு பேர்த்துக்குமே போராட்டம் நடக்குது. சரி, வில்வத்தை ரெண்டு பேரும் அடிச்சுங்களா? ரெண்டு பேருமே போர் புரிஞ்சு பார்ப்போம்.
ரெண்டு பேருமே போர் பாட்டு பார்ப்போமா, வில்விட்டு ஏந்திக்குவோம், வா அடிச்சு பார்ப்போம் அப்படின்னாரு சிவபெருமானு. ரெண்டு பேரும் அடிக்க இதெல்லாம் சிவபெருமானுடைய அதாசமா. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுமா நம்மையை நன்கு கேட்பது வேதமான்கள் வைப்பொருளாவது நாமம் நாமும் நமச்சிவாயவே. சிவா என்று சிந்தித்து போக்கு அபாய ஒரு நாள் இல்லை என்று சொன்னார். ஆகவே அந்த இடத்திலே ரெண்டு பேரும் போற போறா. அப்ப போர் விடும்போது சிவனுடைய வில்லு தானே அறுக்கிற மாதிரி அவர் வச்சிருந்தார், தானே அறுக்கிற மாதிரி வச்சிருந்தாரு. ஆனால் அந்த அறுத்த உடனே சிவனுடைய உள்ள கிடையாது, அர்ஜுனுடைய உள்ள இருந்துச்சு. அர்ஜுனுடைய உள்ள அறுத்த உடனே இவன் கோபப்பட்டு என்ன பண்றான், அப்படியே போய் அடிக்கிறான் சிவனை. அந்த அடி உலகத்திற்கே விழுந்தது. அதுபோல பிட்டுக்கு மண் சுமந்து புறம்படி விட்டான்.
இங்கே
மதுரை என்பது ஒரு கிழமைக்காக
உம் அதனால அரசன் அரி கொடுத்ததுனால அரசரடின்னு பேர் வந்துச்சு.
பாத்தீங்களா? ஆக அரசடியில் பேர் வந்தது. ஆக காரணம் என்ன? பிட்டுக்காக மண் சுமந்தார். ஆக
மண் சுமந்தானா இல்ல சுமக்கிற மாதிரி நடித்தார?
நடித்தார்.
மண் சுமந்தான் அப்படின்னு வந்து பேச்சு.
சரியா?
ஆனா உண்மையிலே மண் சுமந்த கிடையாது.
அது கிடையாது.
மண் சுமந்திருந்தா அடி வாங்கிருக்கவே முடியாதுல்ல.
அந்த கிழமைக்கு யார் வந்தது அப்படிங்கும் போது ஒருத்தர் வந்திருக்கா, ஒரு சிறுவன் அப்படின்னு சொல்லி ஆக இங்க வரும்போது இவர் என்ன பண்ணாரு? ஆக வேலைக்கு போகல, அந்த பிட்டை சாப்பிட்டுட்டு பரவாயில்ல பேசாம படுத்துட்டாரு. அந்த கிழமைக்கு பெருமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் இருக்கிறது, தொண்டனுக்கும்
ஆக பாத்தீங்களா உண்ட மயக்கம் அருமையான கருத்து. ஆக அடித்தால் அங்கே அது உலகடியாக விழுந்தது. சொல்லால் அடிபட்டார். எங்கே சொல்லால் அடிபட்டது? இங்கே கொங்குத வாழ்க்கை அந்தரை தும்பி காமம் செப்பாது காமம் செப்பாது கண்டது முடியுமோ?
சொல்லுங்க. உம் அதுவும் மதுரையை மதுரைதான்.
பயணிகின்ற நீர்ப்பொன் செடியேற்ற அழுவை கூந்தலை நரியது உழவோ நீயறியும் பூமே என்று செண்பக பாண்டியருக்கு பாண்டிய நாட்டிலே சந்தேகம் வரும் பொழுது ஆக அந்த கூந்தலுக்கு இயற்கையாக மனம் உண்டா? பெண்களுடைய கூந்தலுக்கு
செயற்கையாக மனம் உண்டா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சந்தேகம் பாண்டிய மன்னருக்கு தீர்த்து வைப்பதற்காக ஈசனையும் வந்து அங்கே நடத்தப்பட்ட ஒரு திருவிளையாடல்.
இயற்கையாக மனம் உண்டா?
நக்கீரனுக்கும்
பாத்தீங்களா?
நக்கீரனுக்கும் ஈசனுக்கும் அவர் சொல்லால் நடித்தார், வில்லால் நடித்தவன் அழியவில்லை.
பாத்தீங்களா? ஆக ஆக ஒரு கவியை எழுதி கொடுத்தா தனிமைங்கிற ஒரு ஏழை புலவங்கிட்ட ஏழை புலவங்கிட்ட எழுதி கொடுக்கும் போது அந்த கவியை கொண்டு போய் கொடுக்க, எப்பா அந்த புலமையை நீங்க தான் எழுதுறியான்னு கேட்கும் போது சொக்கநாதா அப்படின்னா நேரே வந்தார். என்னுடைய பாட்டிலே பிழை என்றது யார்? என்னுடைய பாட்டிலே பிழை என்றது யார் அப்படிங்கும் போது சிவபெருமான் பார்க்கிறார். ஆறு நற்கிரனுக்கும் சிவபெருமானுக்கும் போட்டி. ஆக கொங்குதேர் வாழ்க்கை அந்தவை தும்பி காமமும் செப்பாது அல்லதும் ஒழியுவோம் பையனை எடுத்து வெளியேற்று செடியைத்த அருகை கூந்தலை நரையது உணவோ நீயறியும் போது. அந்தவை தும்பிங்கிறது என்ன? வண்டு.
தும்பி என்ற ஒரு
தும்பி என்றால் வண்டு, சரியா? அப்ப ஒரு பூ மலரும் போது அந்த தேனை எடுப்பதற்காக ஒரு வண்டு போய் பூவுல உட்காரும், உண்டா இல்லையா?
உண்மை.
அப்ப பூவுக்கு வந்து இயற்கையாவே மனம் உண்டா? உண்டு. பூவுக்கு பூவே பெண் பூவே.
இயற்கையிலே மனம்
ஏன் அப்படின்னா இந்த பூவுக்கு இயற்கையாவே மனம் உண்டு. அப்ப அந்த இயற்கையாவே மனம் உண்டுங்கிறதுனால இந்த பூ வண்டு தேடி போகுது. ஆக தேனையும் எடுக்கின்றது. அதுபோல ஒரு பெண் பூ பெய்து விட்டால் ஒரு ஆண் மகன் தேடுகின்றான். அவனும் ஆணும் வண்டுக்கு சமம், வண்டுக்கு சமம். அதான் பெண்ணுடைய கூந்தலை இயற்கையாகவே மனம் உண்டு அப்படின்னு நான் குறிப்பிட்டேன் அப்படின்னு சிவன் சொன்னாரு. ஒருபோதும் கிடையாது அப்படின்னார். நிற்கிறேன். ஆக நிற்கிறா என்ன யார் தெரியுமா அப்படின்னு நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்ற குற்றமே அப்படின்னா, நெற்றிக்கண்ணை நான் தெரியுமா அப்படின்னு எரிச்சிட்டாரு. எரிச்ச உடனே ஆக அந்த இடத்திலே ஆக எத்தனையோ விஷயங்கள் நடந்துச்சு, இப்படி எத்தனையோ பேசிட்டு இருக்கலாம். ஆக இந்த இடத்திலே விதி மதி அப்படிங்கிற விவகாரத்தை விடுத்து
பேச்செல்லாம் இருக்கட்டும். நல்ல அற்புதமான வந்து வில்லாள் அடிக்க வெகுண்டொருவன் செருப்பால் உதைக்க அப்படி ஒரு கவிக்கு விளக்கத்தை வந்து அற்புதமாக பாரதத்துல வந்து அர்ஜுனனாகப்பட்டவன் பாசுபத கணையை பெறுவதற்காக அன்றைக்கு நடத்தினான். வில்லாள் அடித்தான். அப்படி அடித்ததுனால கிடைத்தது. ஏன்னா முன்னிருந்து ஒரு வீரனாகப்பட்டவன் வேட்டையாடுறவங்க வீரர், பின்ன இருந்து ஒரு விலங்கை தாக்குகின்றவனுக்கு என்னைக்குமே வந்து விலங்கு சொந்தமாகாது. அப்ப அர்ஜுனன் தான் முன்னிருந்து வில்லை செலுத்தினான், அந்த பன்றியை வீழ்த்தினான். அப்ப அவனுக்கு தானே அதை சொல்லு. அப்ப முறைய வந்து சண்டை போட்டதே தவறு. இருந்துட்டாலும் பகவான் பெரியவனா பக்தன் பெரியவர்களா அப்படின்னா பகவானை காட்டிலும் பக்தர்கள் வந்து பெரியவர்கள். அப்ப பகவான் வந்து என்ன பண்ணுவாரு? சோதனை கொடுப்பதும் சோதனைக்கு உள்ளாக்குவதும் இறைவனுடைய வேலை என்று சோதித்து பார்த்தார் பக்தனை. அந்த சோதனையில் வந்து அவன் சிறந்து திகழ்ந்ததுனால அந்த கணையை வந்து சிவபெருமானே வந்து கொடுத்தார்.
அதுதான்
இன்னொரு விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது. ஏன்னா அர்ஜுனுடைய முதுகில் அற்புதமான ஒரு மச்சம் ஒன்று இருந்தது. அந்த மச்சத்தை பார்ப்பதற்காக பார்வதி தேவி வெகு நாளாக காத்திருந்தார். அப்படி காத்திருக்கின்ற பொழுது இந்த நிகழ்வை நடத்தி அதை பார்க்க செய்தவரும் சிவபெருமானாகப்பட்டவர். அற்புதமான பிரம்பால் அடித்தார். பிட்டுக்கு மனுஷன் வந்து இப்படி முள்ளி பிரம்பால் அடித்ததுனால அற்புதமான வந்து திருவிளையாடல் நடத்தினார் மதுரை என்பதில். செருப்பால் உதைத்தான் அப்படின்னா செருப்பை வச்சு யாராவது சிவனை வந்து அடிக்க முடியுமா? கிடையாது. செருப்பை வைத்து திண்ணன் அப்படின்றவன் தான் அன்றாட வேட்டையாடி கொண்டு வருகின்ற பொருளை எல்லாம் சுட்டு தான் தின்னு பார்த்து ருசி பார்த்து சிவனுக்கு வந்து வைப்பான். தென்னாடுடைய சிவனை போற்றி எல்லாற்றவருக்கும் இறைவா போற்றி திருநீறு இட்டு யார் கெட்டார், சிவனை மறந்து யார் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி சிவனை எதற்காக வந்து வணங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஏன்னா முக்தி என்பது வந்து பெருமான்கிட்ட தான் உண்டு. இந்த பிறவி என்பது எனக்கு இனிமேல் வேணாம், பிறவா வர வேண்டும். அப்படி மீண்டும் இப்பூவுலகில் நான் அவதரித்து விட்டால் அனுதினமும் உன்னை வரமாத வர வேண்டும் சொல்லி அந்த சிவன் தான் அந்த கதியை கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் வந்து மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக சிவபெருமானே வழங்கப்படுகிறது. இந்த கருத்து அப்புறம் இருக்கட்டும். அப்ப அன்றாட வேட்டையாடி கொண்ட ருசி பார்த்து இறைவனுக்கு, ஏன்னா இறைவன் வந்து மனம் கொண்டது மாளிகை, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை சொல்லி மனசுதான் காரணம். கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னா கடவுள் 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 என்று உள்ளதான் இருக்கிறார். கருவறையில போய் பார்த்து வணங்கணும்னு இல்லை. அப்ப மனசோட என்ன செஞ்சான்? ருசி பார்த்து இறைவனுக்கு வந்து வைத்தார். ஆனா அன்றாட வந்து ஒரு சிவனடியார் என்ன பண்றாரு? அவர் அன்றாட வந்து அந்த பூசை புனஸ்காரம் செய்து ஆஹ் எப்படி வந்து ஜீவ இம்சைகளை வந்து கொள்ளாமல் பூஜை பண்ணுவோமோ அது மாதிரி சைவ மக்களை எப்படி செய்வோம் அந்த மாதிரி பூசை புனஸ்காரம் போட்டு வந்து எண்ணெய் ஊற்றி தண்ணீரை நீராட்டி வந்து அபிஷேகம் பண்றாரு. ஆனா இவனுக்கு ரொம்ப சந்தேகம், நம்ம செய்யற பக்த நம்ம செய்யற பூஜை பெருசா இல்ல வேட்டையாடிட்டு கறியில கொண்டாந்து தின்னு வைக்கிறான், மாமிசத்தை இறைச்சியவோ இதை வைக்கிறாங்க, இவன் பக்தவனா இல்ல நம்ம பக்தவன் சொல்லி இவருக்கு சந்தேகம். இருந்தாலும் இவனுடைய பக்தையை வந்து இன்றைய அளவு பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன் என்ன செஞ்சாரு? அந்த சிவன் லிங்கத்தின் மீது கண்ணு இருக்கும் அல்லவா, அதுல ஒரு கண்ணில் வந்து உதிரமாகப்பட்டது வந்தது, ரத்தம் வழிஞ்சிச்சு. பாக்குறான், வேட்டையாடிட்டு வந்து பொருளெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருக்கும் போது ஐயோ கண்ணுல வந்து ரத்தம் வருகிறதே, என்ன பண்ணுங்க? நம்மளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு இருந்தா, ஏன்னா ரெண்டு கண்ணு ரெண்டா இருந்தாலும் பார்வை ஒண்ணுதானே. ஒரு கண்ணை வைத்து இந்த உலகத்தை பார்த்துடலாம் சொல்லி ஒரு கண்ணை பறித்து என்ன செய்யறான்? அம்பை வைத்து குத்தி பிடிங்கி ஒரு கண்ணுல வச்சுட்டான். உயிரும் வழுந்தது நின்று விட்டது. சந்தோஷம் தாங்கள் ஆனந்தம் அடைகிறார். அப்படியே சாமி கும்பிட்டு உருண்டு பிறண்டு வர்றான். மறுபடியும் சோதனை, இன்னொரு கண்ணிலேயே ரத்தமாகப்பட்டது வழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு கண்ணை ஏற்கனவே போயிடுச்சு, எடுத்தாச்சு. இந்த கண்ணை எடுத்தால் சிவனுடைய கண்ணில் இருந்து உதிரமாகப்பட்டது வர்றது எந்த இடம்னு தெரியாது. ரெண்டு கண்ணை போன பின்னாடி எப்படி பார்வை தெரியும்? அப்பதான் வேட்டையாடிட்டு வர்றவன் என்ன செய்வ? காலில் செருப்பு அணிஞ்சிருப்பேன், வெறுங்காலமா போய் வேட்டையாட முடியாது. அந்த செருப்பு காலை வைத்து சிவனுடைய கண்ணில் வந்து அப்படியே மிதித்து அடையாளத்தை வைத்துக் கொண்டு கண்ணை பிடுங்கி வைக்க போனானா. தின்னா தின்னப்பா நீ எடுப்பது உன் கண்ணப்பாடு சொல்லி அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வந்து தின்னப்பனுக்கு கண்ணப்பன் அப்படின்ற பெயரை கொடுத்தார். அப்ப வெகுண்டொருவன் செருப்பால் உதைத்தார். செருப்பால் உதைக்க கிடையாது, செருப்பை வைத்து அடையாளமாக கண்ணை பறித்து வைத்தார். இவன் நாலு வரையில எவ்வளவு விளக்கங்கள், எத்தனை புராணங்கள் வந்து அடங்கி இருக்கிறது பாத்தீங்களா? இதிகாசத்துல இருந்து இப்படி எல்லாம் விளக்கத்தை வந்து எல்லா இடத்துலயும் வந்து சொல்ல முடியுமா? ஆரம்பத்துல வந்து எதற்காக அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை கேட்டதுனால எதுக்கு அடிச்சாங்க? அப்பா அம்மா இல்லாதனால. ஆனா அப்பா அம்மாவாகவும் ஒருத்தனை ஏற்றுக்கொண்டார் அல்லவா? தாயாக யாரை ஏற்றுக்கொண்டார்? சிவனாகப்பட்டவர்.
காரைக்கால் அம்மையார்.
அம்மையே என் அண்ண மயிலே, எல்லா பக்தர்களுடைய வந்து பக்தியை நான் வந்து சோதிச்சேன். ஆனால் இன்றைய